ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல என்னென்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, அந்த கிரக அடைவுகள்னால கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 15ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சியாகிறார். 17ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து கடக ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதுல செவ்வாய் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, சுக்கிரனும் புதனும் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க, சூரியன் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா முன்னோர்களின் சாபங்கள் எல்லாம் தீரக்கூடிய அந்த மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களினுடைய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்றோம். அதனால இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லா ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கடகராசி அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல ஒரு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். நிறைய பேர் வீட்டுல கடகராசி இல்லாத அன்பர்களே இருக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லயும் கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு சின்ன குழந்தையாக இருக்கு அப்படின்னா எப்போதுமே அந்த குழந்தையினுடைய முகத்துல சிரிப்புன்றது அதிகமாக இருக்கும். அந்த குழந்தை அழுது யாருமே பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கடகராசியினுடைய தன்மை மிகப்பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இருக்கும். நம்ம துன்பப்பட்டாலும் மற்றவர்களை மகிழ்ச்சியோடு வைத்துக் கொள்பவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். எப்படிப்பட்ட ஒரு குணம் பாருங்க. ஆனாலும் இவர்களினுடைய வாழ்க்கை வந்து ஒரு இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லக்கூடிய சில சீற்றங்கள்லாம் நிறைய வந்திருக்கும். கொஞ்ச நஞ்சம் இல்ல, நிறைய ஒரு விஷயத்துல ஒரு ஏமாற்றங்கள். இவர்கள் எப்போதுமே மன மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டை மாத்திரம் வச்சு தன்கிட்ட இருக்கக்கூடிய கவலைகளை கூட வெளியில சொல்ல மாட்டாங்க. ஒரு திருமணமாகி ஒரு பெண்கள் ஒரு புகுந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஒரு அசௌகரியங்களை இவங்க அனுபவிச்சாலும் தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த அந்த துன்பத்தை மறைத்து உள்வாங்கி கொண்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்பவர்கள் நம்ம இந்த கடகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கு. ஆனாலும் அந்த குடும்ப உறவுகள்ல சில நெருடல்கள், குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. மெயினா அந்த குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் அதிகப்படியான ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு விதண்டாவாதம். உங்களுடைய குழந்தை தோளுக்கு மேல வளர்ந்த குழந்தை உங்களை எதிர்த்து பேசும்போது அதனுடைய வலியும் வேதனையும் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏண்டா நம்ம இந்த வாழ்க்கையை வாழறோம், அவனுடைய நல்லதுக்காக சொன்னா நம்ம மேலேயே அவன் கோவப்படுறானே அப்படின்ற மாதிரியான அந்த குழந்தைகள் தோளுக்கு மேல வளர்ந்து ஒரு சில சொற்களை சொல்லும் போது இந்த கடகராசி என்பர்கள் அப்படியே எரிமலை வெடிச்ச மாதிரி தன்னுடைய சிந்தனைகள் ஃபுல்லாவே கொலாப்ஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்கு போயிருவாங்க. அப்படியே அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அளவுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சில தொந்தரவுகள் அதுல இருந்து எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 4ஆம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய், உங்களுடைய ராசியிலிருந்து நகரக்கூடிய அந்த சுக்கிரன், இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு பண வரவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதாவது பண வரவுகள்னு சொன்னீங்கன்னா யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடனை கொடுத்து நீங்களே மறந்துருப்பீங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மூலமாக நம்ம யாருக்கு கடன் கொடுத்தோம் அப்படின்றதே நீங்க மறந்துருப்பீங்க. இப்போ இந்த மாதம் அந்த வரவுகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல நிறைய பேர் ஆன்லைன் கேம்ஸ், ஆன்லைன் மார்க்கெட்டு இந்த மாதிரியான இடத்துல உங்களுடைய காசை விட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் சில நெருக்கடிகள், அது அந்த பண நெருக்கடிகளையும் இந்த காலகட்டம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடகராசி அன்பர்கள் பொதுவாகவே விருந்தோம்பல அதிகப்படியாக விரும்புவார்கள். ஒருத்தர் வீட்டுக்கு டெய்லி யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வரணும், அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு காஃபியாவது நம்ம கொடுத்து அனுப்பணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். அந்த அந்த எண்ணத்துல இருந்து கடந்த ஒரு 3 மாதமாக பாத்தீங்கன்னா ஒரு தனியாக தன்னந்தனியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ், நமக்குன்னு யாருமே இல்லையே, நம்ம மிகப்பெரிய ஒரு தனிமரமாக விட்ட ஒரு நபராக தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கடகராசி என்பர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பாங்க. இந்த செப்டம்பர் மாதம் அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி, உங்களை தேடி உங்களுடைய உறவுகளோ உங்களுடைய நண்பர்களோ வந்து ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்றது, அவங்க முகத்தை பார்த்து சிரிக்கிறது, நீங்க இப்படி அட்லீஸ்ட் ஒரு போன் கான்வர்சேஷனாவது இருக்கும். கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட உங்களுக்கு போன் பண்ண மாட்டாங்க. என்ன எப்படி இருக்க, லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு, உன்னுடைய வேலை எப்படி போயிட்டு இருக்கு, இப்படி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லையே அப்படின்னு துன்பப்பட்ட நிறைய கடகராசி என்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் உங்களை தேடி உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய உறவுகளோ உங்களுடைய உங்களை சார்ந்தவர்களோ உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய வேலையில பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் எப்போதுமே ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய உயர் அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. அதே சமயம் பெண்களாக இருக்கிறீங்க புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னா வேலையில ரொம்ப என்ன சொல்றது, அங்க தேவையில்லாத ஒரு கடும் சொற்கள், நீங்க யாருக்காவது ஒரு சாதகமாக இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இந்த மாதிரியான பதிவுல வெளிப்படையா சில விஷயங்களை சொல்ல முடியாது. பெண்களுக்கு அது நல்லா தெரியும். கடகராசி பெண்கள் அந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில நீங்க யாருக்காவது சாதகமாக இல்லை அப்படின்னாலே உங்களை அங்க வேலையை விட்டு தூக்குறதுக்கு எல்லா ஒரு வழிமுறைகளையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த உயரதிகாரிகளின் தொந்தரவுகள்லாம் இந்த மாசம் 100% குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. உங்களுடைய தெய்வ பிரார்த்தனை அந்த நபர்களை இடம் தெரியாத, அதாவது இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு அந்த தெய்வ பிரார்த்தனை உண்டு இல்லைன்னு பண்ணிடும். அந்த அளவுக்கு இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்கும். பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய வெளிநாட்டு அனுபவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டுல போய் நீங்க படிச்சுட்டு அங்க ஒரு வேலை பார்க்கணும்னு இருப்பீங்க. அந்த இடத்துல சில நெருடல்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த 3 மாதமாக வேலையே கிடைச்சிருக்காது. படிச்சாச்சு, செஞ்சாச்சு, படிப்புலாம் பாத்தீங்கன்னா பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பேங்க்ல லோன் போட்டு நமக்காச்சும் வேலை கிடைச்சிரும் அப்படின்னு இந்த பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கை ஜாஸ்தி, இறை நம்பிக்கையை விட தன்னம்பிக்கைன்றது அதிகமாக இருக்கும். அந்த தன்னம்பிக்கையின் காரணமாக ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போய் எல்லாருக்காகவும் நீங்க உழைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தயாரா இருந்துட்டீங்க. ஆனா உழைப்பு தான் அங்க இல்லை, உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள் இல்லை. அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். உள்நாட்டுல இருக்கக்கூடிய பூச நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண தடைகள் நிகழ்வு அகழ்வதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல பலவிதமான வாய்ப்புகள், மூலதன வாய்ப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய இடம் மாற்றம் ஒன்று அமைப்புன்றது இருக்கு. அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். என்னடா இது மேடம் இப்படி சொல்றீங்களே, ஏன்னா உங்களுடைய பதிவுகளை நாங்க அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறோம், அதை தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க நிறைய ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க. அந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் இந்த மாதிரியான சில நெகட்டிவான விஷயங்களை சொல்லும் போது கொஞ்சம் பதறக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சில இடமாற்றங்கள் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கிறதுனால கொஞ்சம் தயங்காம அந்த விஷயங்களை செய்யுங்க. குடும்பத்துல பிரியறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இல்லை. அதாவது டெம்பரவரியா தற்காலிகமாக நீங்களே பிரிஞ்சுட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு அந்த குடும்பத்துல பிரச்சனைகள் வராது. அதாவது தூரத்து பச்சை தான் நமக்கு என்னைக்குமே இனிக்கும்.
அதாவது அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரி நம்ம பக்கத்துல இருக்கும்போது, இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்கள் பக்கத்துல இருக்கும்போது உறவுகள் எல்லாமே இவங்களை ஒரு புரிஞ்சுக்காம நடந்துப்பாங்க. அதே இது தூரமா போயாச்சுன்னா நீங்க மாதிரி யாருமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு பாசத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அதனால இப்போதைக்கு தற்காலிகமாக சில பிரிவுகள் இருக்கு இந்த ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அது நடந்ததுன்னா தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த கடகராசி என்பர்களுக்கு சில பேருக்கு நான் சொன்ன சில விஷயங்கள், அதாவது எதுவுமே நடக்கல, சனி பெயர்ச்சி ஆயாச்சு, எங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சாச்சு, எல்லாருக்குடைய தாட்டுமே என்னன்னா நம்மள பாசிட்டிவா நடந்த விஷயங்களை யாருமே நம்ம மனசுல வச்சுக்கிறது இல்ல. நிறைய நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் இந்த கடகராசி என்பர்கள் மனசுல வச்சிருப்பீங்க. அதனால யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கோ அதை முதல்ல நினைச்சு பாருங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்திருக்கும். அப்படி இருந்தும் எதுவும் நடக்கல அப்படின்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தி பலன்களை பார்க்கலாம். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஜோதிடரை நீங்க அணுகலாம். இல்ல எனக்கு என்னுடைய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டும் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.